என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் ஏறக்குறைய சமூக சீர் அழிவை செய்து கொண்டிருக்கும் மது வகைகளையும் போதை வகைகளையும் பற்றி தான் என் தமிழக இளைஞர்களிடம் நான் பெரும்பகுதியாய் பகிர்ந்து வந்துள்ளேன். அதைத்தான் இந்த தலைப்பிலும் சொல்லி இருக்கிறேன். இந்த தலைப்பின் பெயர் இனி பூமியில் சமாதியே நீடிக்கும். தலைப்பு இனி பூமியில் சமாதியே நிலைக்கும். ஏன் இந்த பூமியில் சமாதியே நிலைக்கும் என்பதை நான் முன்பு சொல்வதைப் போல் இந்த கருத்துரையின் முடிவில் அறிக. இனி மதுக்கடைகள் திறந்தால் போதும், இளைஞர்கள் கூட்டம் அலைமோதும். மதுக்கடைகள் திறந்தால் போதும், இளைஞர்கள் கூட்டம் அலைமோதும். இவர்களா எதிர்கால தலைமுறைகள்? இதில் எப்படி ஒழுக்கமாய் வாழ முடியும் தமிழ் பரம்பரைகள்? இவர்களா எதிர்கால தலைமுறைகள்? இதில் எப்படி ஒழுக்கமாய் வாழும் வரும் தமிழ் பரம்பரைகள்? எங்கு பார்த்தாலும் மதுக்கடை. இனி அரசே கட்டி வைக்கட்டும் கல்லறை. எங்கு பார்த்தாலும் மதுக்கடை. இனி அரசே மதுவால் மரணிப்பவர்களுக்கு கட்டி வைக்கட்டும் கல்லறை. மது மரணத்தால் விதவைகளின் பெருக்கம் இது கள்ள தொடர்புகளையும் உருவாக்கும். மது மரணத்தால் விதவைகளின் பெருக்கம் இது கள்ள தொடர்புகளையும் உருவாக்கும். தமிழ் பண்பாடு எப்படி நிலைக்கும்? பெற்ற மனம் பரிதவிக்கும். தமிழ் பண்பாடு இந்த சீரழிவுகளை தாண்டி எப்படி நிலைக்கும்? இதை நினைத்தாலே பெற்ற மனங்கள் பரிதவிக்கும். ஒழுங்கீனத்தால் காமமும் மோகமும் ஆர்ப்பரிக்கும். அது பெண்களின் உயிர்களை தினம் பறிக்கும். ஒழுங்கினத்தால் சமூகத்தில் காமமும் மோகமும் ஆர்ப்பரிக்கும்.
அது பெண்களின் உயிர்களை தினம் பறிக்கும். போதையால் சமூகத்தில் அடிதடி நடக்கும். இதனால் அப்பாவி உயிர்கள் பரிதவிக்கும். போதையால் சமூகத்தில் அடிதடி எளிதாய் எங்கும் நடக்கும். இது அப்பாவி உயிர்களையும் துடி துடிக்க எடுக்கும். இதில் வலிமை வசதி உள்ளவர்கள் ஆதிக்கம் பெண்மையை அதிகம் சோதிக்கும். இதில் வலிமை வசதி உள்ளவர்களின் ஆதிக்கம் பெண்மையை அதிகம் சோதிக்கும். கிராமங்களையும் மது பாதிக்கும். வன்முறைகளையே மது போதிக்கும். கிராமங்களையும் மது பாதிக்கும். வன்முறைகளையே மது போதிக்கும். இதில் அரசு என்ன சாதிக்கும்? இனி பூமியில் சமாதியே நீடிக்கும். இதில் அரசு என்ன சாதிக்கும்? மக்களை மரணிக்க விட்டு துயரப்பட விட்டு இதில் அரசு என்ன சாதிக்கும்? இனி பூமியில் சமாதியே நீடிக்கும். இந்த கருத்துரையை சொல்லும்போது எனக்கும் மனம் வலிக்கிறது. என்ன செய்வது? சமூகத்தின் சீரமைப்பை அரசால் தான் திருத்த முடியுமே தவிர தனி மனிதனால் குறைகளை சுட்டி காட்ட முடியும். நிறைவான செயலை, நிறைவான சமூகத்தை அமைப்பதும் அமைக்க முயற்சிப்பதும் அரசின் கடமை. அதை உடனே செய்ய வேண்டும். சிறுக சிறுக மது வகைகளை ஒழித்து மக்கள், மனைவிமார்கள், கணவன்மார்கள் இல்லறத்தில் இனிமையாய் வாழ அரசு வழிவகுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை அரசுக்கு வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.